என்னப்பா ஆச்சு?
ஒண்ணுமே புரியலம்மா. எங்க போனாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்றாங்க. அண்ணாச்சிக்கு சொன்ன மாதிரி பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு இன்னும் 15 நாள் தான் இருக்கு. 4 லட்சத்தை எப்படி புரட்டுறது? நீ எந்த தைரியத்துல சொல்லிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியலம்மா.
ஒரு கதவு அடிச்சுட்டா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க. தெய்வம் நிச்சயமா நம்மளை கைவிடாதுப்பா.
என்னவோம்மா, இந்த வீடும் போயிடுச்சுன்னா விஷம் குடிச்சு குடும்பத்தோட சாக வேண்டியதுதான்.
தாத்தா தாத்தா.
என்னப்பா?
அம்மா வரல?
அம்மா இல்ல சித்தி, நான் மட்டும்தான் வந்தேன்.
டேய், திருவள்ளூர்ல நீ தனியாவா வந்த?
ஆமா தாத்தா, பெரியப்பாவும் பெரியம்மாவும் என்னை தரதுல தரதுல திட்டுறாங்க. தினமும் என்னை போட்டு அடிக்கிறாங்க. காலை உடைச்சிடுவேன்னு சொன்னாங்க. அதனால அம்மா கிட்ட சொல்லிக்காம கூட ஓடி வந்துட்டேன். அம்மாவையும் தினமும் அவங்க திட்டுறாங்க தாத்தா.
குழந்தைக்கு சாப்பாடு போடு. நகர்றா. நான் இப்பவே திருவள்ளூர் போறேம்மா. அந்த செல்வராஜ் நாக்க பிடிக்கிற மாதிரி 4 வார்த்தை கேட்டு வரேம்மா.
அப்பா வேண்டாம்ப்பா, தேவையில்லாம பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். இவன் பேர்ல வர வேண்டிய சொத்து வர வரைக்கும் அக்கா கஷ்டத்தை தாங்கிக்க வேண்டியதுதான். இவன் அங்க விட்டுட்டு நான் 4 வார்த்தை சமாதானமா பேசிட்டு வந்துடுறேன். அழாதடா, நான் பெரியப்பா கிட்ட பேசுறேன். என்ன, வா வந்து சாப்பிடு.
சொர்ணம், அந்த ராம பைய வீட்டுக்குள்ள வந்தா உள்ளேயே சேர்க்காத. அந்த காலி பையில வீட்டுக்குள்ள விட்ட நம்ம பையலும் கெட்டு போயிடுவான்.
நீங்க வேற, வயிறு காஞ்சா எங்க போவான்? மறுபடியும் இங்கதான் வருவான்.
இல்ல சொர்ணம், எப்போ அவன் வீட்டை விட்டு போற அளவுக்கு துணிஞ்சிட்டானோ இனி அவன் உருப்பட மாட்டான். சரி, நான் சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். ராமு, ராமு, எங்கப்பா போயிட்ட? உன்னை காணாம நாங்க எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? எங்களையெல்லாம் துடிக்க வச்சிட்டியேப்பா. சீதா, சொன்னா நீ நம்ப மாட்ட. காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்ல பல்லன்னா பாத்துக்கேன். இப்போ கூட இவனைத்தான் நான் தேடி போய்கிட்டு இருக்கேன்.
ஏதோ கோவத்துல செல்லமா ரெண்டு தட்டு தட்டுனா உன் மேல எங்களுக்கு பாசமே இல்லையே நினைச்சிட்டியா ராமு?
சீதா, உள்ளவாமா.
பெரியமாமா, சின்ன பையன், இவனை உங்க மகனா நினைச்சு நீங்க தான் அரவணைச்சு பாத்துக்கணும். உங்ககிட்ட சொல்லாம ஏதோ எங்களை பார்க்கணுங்கிற ஆசையில சென்னை வந்துட்டான். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல சீதா, இவனோட அப்பனுக்கு இருந்த அதே ரோஷம் இவனுக்கும் இருக்குமா? சுந்தராசனும் இப்படிதான், ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா போதும் வீட்டை விட்டு போயிடுவான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணான்னு ஓடியாந்துருவான். ஆனாலும் இவனுக்கு கொஞ்சம் முரட்டு குணம் ஜாஸ்திமா. சொர்ணம், உள்ள கூட்டு போய் சாப்பாடு போடு. ஆ சீதா, தாசில்தார் ஆஃபீஸ் வரைக்கும் போகணும், போயிட்டு வரமா?
சீதா, ராமு, ராமு, எங்கடா போன?
நம்ம வீட்டுக்கு தான்க்கா வந்தான்.
நம்ம வீட்டுக்கா? ஏண்டா இங்க இருந்து அவ்வளவு தூரம் தனியா எப்படா போன? அம்மா எவ்வளவு துடிச்சு போயிட்டு தெரியுமா? உன்னை எங்கெல்லாம் போய் தேடிட்டு வந்து தெரியுமா?
அக்கா, இந்த விஷயத்தை பெருசுப்படுத்த வேண்டாம். இனிமே ராமுவை ஜாகிரதையா பாத்துக்க.
இல்ல சீதா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எங்களை ஒதுக்க பாக்குறாங்க. அந்த பையன் செந்தில் அவனை இவன் அடிச்சுட்டான்னு இவன் மேல பழி போடுறாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை எப்படி அடிச்சாங்க தெரியுமா? என்னால தடுக்கவும் முடியல, கேட்கவும் முடியல. பேசாம விஷத்தை குடிச்சு செத்து போயிடலாமான்னு இருக்கு.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுற? டேய் பாரு, அம்மா எப்படி அழறாங்க. இனிமே அம்மாக்கு சொல்லாம நீ எங்கேயும் போக கூடாது. என்ன அழாத, சாப்பிடு.
ராமு, யார் கூடயும் அனாவசியமா விளையாடாத. செந்தில் உனக்கு அண்ணமா, அவன்கிட்ட பாசமாவும் மரியாதையும் நடந்துக்கணும். என்ன, அவனே சண்டை போட்டாலும் நீ சண்டை போடக்கூடாது, சரியா?
சரிம்மா.
டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு வச்சிருக்க, மிச்சம் வைக்காம சாப்பிட்டுடா.
மிச்சம் வைக்க மாட்டேன். முட்டை வச்சிருக்கியாம்மா?
இல்லடா, உனக்காக தான் நான் முட்டை செஞ்சேன். செந்தில் கேட்டானா அவனுக்கு கொடுத்துட்டேன். அவன் பாவம் இல்ல, நாளைக்கு நான் உனக்கு செஞ்சு தரேன். என்ன
சரிம்மா.
கோச்சிக்காதடா செல்லம், நாளைக்கு உனக்கு 2 முட்டையா செஞ்சு தரேன். என்ன?
ம், டாட்டாம்மா.
கனகா நில்லுமா. ஆமா, எங்க போயிட்டு வர?
ராமு பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரேன் பாட்டி.
ஆமா, ராமு காணுன்னு சொன்னியே, எங்க போனானா?
அப்பா வீட்டுக்கு போயிருந்தா சீதா கொண்டு வந்து விட்டுட்டு போனா.
அப்படியா? சின்ன வயசுலயே உன் புருஷன் உன் பொட்டு எடுத்துட்டு போய் சேர்ந்துட்டான். நீயும் உன் பிள்ளையும் செல்வராசி வீட்டுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இதை ஊர் ஊரா பேசிக்கிறாங்க. இந்த நியாயத்தை கேட்க இந்த ஊருக்குள்ள ஒரு பயலுக்கும் தைரியம் கிடையாது.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, அந்த வீட்டுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல.
உன் முகத்தை பார்த்தா தெரியுத கனகம், நீ எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு. கனகு, இன்னொரு விஷயம் என் காதுல விழுந்தது. சுந்தரராசு சாவுல செல்வராசு சம்பந்தம் இருக்குன்னு ஊருக்குள்ள அரசு பரசலா பேசிக்கிறாங்க.
ஊர் ஆயிரம் சொல்லும் பாட்டி, பெரியத்தா குடும்பத்து மேல அபாண்டமா பழி சொல்றாங்க. சும்மா இருக்கிறவங்களுக்கு ஊர் கதை இனிக்கதான் செய்யும்.
இதை உன் முழு மனசோட தான் சொல்றியா கனகம்?
எனக்கு எதுக்கு பாட்டி, என் புருஷனுக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்தை கொடுத்துட்டா அதை என் புள்ள பேர்ல எழுதி வச்சுட்டு நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன். அது வரைக்கும் நான் யாரையும் குறை சொல்லவும் மாட்டேன், யார் மேலேயும் பழி போடுற தைரியம் எனக்கு இல்ல. அப்படி என் அப்பா என்ன வளர்க்கல. நான் வரேன் பாட்டி.
என்னமோம்மா என் மனசுல பட்டதை சொன்னேன். கீரை கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை.
என்னண்ணே,
என்ன எங்க நின்றுட்டு இருக்க?
உங்களை தான் பார்க்கலான்ட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
அது சரி. ஏய்யா, உன்னை யார் லாரியெல்லாம் எடுத்துட்டு இந்த பக்கம் வர சொன்னது?
இவன் நம்ம அத்தான ஆக்சிடென்ட் பண்ணி கொண்ட லாரி டிரைவர் ஆச்சு. இவன் கூட பெரியத்தானுக்கு என்ன பேச்சு?
இதை எடுத்துட்டு பாப்பா. என்னம்மா ரொம்ப அநியாயமா இருக்கு. இப்படியும் ஒரு புள்ள இருப்பானா? பெத்தவங்க கூட பிறந்தவங்கன்னு பார்க்காம உங்க அண்ணன் எல்லாரையும் ஏமாத்திருக்கானே, எப்படிம்மா உங்க அப்பாவால இதெல்லாம் தாங்கிக்க முடிஞ்சது?
என்ன சார் பண்றது? வேதனைகளை தாங்கி தாங்கி எங்க அப்பா மனசு மறுத்து போச்சு.
சார், இப்ப நாங்க இருக்கிற இடம் எங்க அம்மா வாழ்ந்த வீடு. இன்னும் அவங்க எங்க கூடவே இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வீடு இப்ப எங்க கைவிட்டு போச்சுன்னா அது எங்க அப்பால தாங்கிக்க முடியாது சார். நீங்க மனசு வச்சீங்கன்னா எங்க வீட்டையும் எங்க குடும்பத்தையும் உங்களால காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எங்க குடும்பமே நடுத்தருக்கு வந்துடும் சார்.
ரொம்ப தர்ம சங்கடமா இருக்குமா. அந்த அண்ணாச்சிட்ட இருந்து வீடு வாங்குறதுக்கு நீ 4 லட்ச ரூபா கேட்குற. என்கிட்ட அவ்வளோ லிக்விட் பணம் இல்லையாம்மா. ஏதோ 10,000 20,000ம்னு என்னால் முயற்சி பண்ண முடியும். 4 லட்சம்ங்கிறது ரொம்ப அதிகமாச்சேம்மா. நான் போன மாசம்தான் ஏழை குழந்தைகளுக்காக மேடவாக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினேம்மா. என் கையில் இருந்த பணம் எல்லாத்தையும் நான் அதில் போட்டுட்டதுனால என்கிட்ட இப்போ பணம் இல்லைம்மா. ரெண்டாவது, அந்த ஸ்கூலை நடத்துறதும் கட்டுறதும் ட்ரஸ்டாக இருக்கிறதுனால என் சொந்தத்துக்காக ஒரு 1000 ரூபா கூட அதில் எடுக்க முடியாதும்மா. என் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நான் முயற்சி பண்ணி பார்க்குறேம்மா. இருந்தாலும் நீ என்னையே முழுவதும் நம்பியிருக்காம வேற ஏதாவது முயற்சி பண்ணுமா. உங்க நல்ல மனசுக்கு நிச்சயமா பாபா துணை இருப்பார்மா.
வரேன் சார்.
அம்மா சீதா, கிரிதாரி பிரசாத் போய் பார்த்திய, பணம் தரேன்னு சொன்னார.
சொல்றேன்ப்பா, முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு நீங்க தானே சொல்வீங்க.
என்னம்மா பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரா?
அவருக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா. விஷயம் கேள்விப்பட்டதும் ரொம்ப வருத்தப்பட்டாரு. நீங்க சாப்பிடுங்கப்பா.
பணத்தை பத்தி என்னம்மா சொன்னாரு சொல்லுமா?
இப்போ அவரு உதவுற சூழ்நிலையில இல்லையா? முடிஞ்ச கண்டிப்பா உதவி பண்றேம்மா, ஆனா என்னையே நம்பிட்டு இருக்க வேண்டாம்னு சொன்னார்ப்பா.
கோவிலா இருக்கிற இந்த வீடு இன்னொருத்தன் கைக்கு போய் குப்பை மேடா போகுது. கோவிலா இருக்கும்போதே நான் போய் சேர்ந்துடுறேம்மா.
பா, என்னப்பா நீங்க இந்த நேரத்துல தான் தைரியமா இருக்கணும். அழாதீங்கப்பா. அப்பா, என் ஃப்ரெண்டு ஹேமா இருக்கால்ல, அவங்க அப்பா நவநீத கிருஷ்ணன்னு உங்க கூட தெரியும்ப்பா, நீங்க பார்த்துருக்கீங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. இப்ப லக்னோவில் இருக்காங்க. நம்ம கஷ்டத்தை விவரமா ஒரு லெட்டர்ல எழுதி போடுறேன். அவங்க கண்டிப்பா உதவி பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா.
எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருந்தப்போ ஊருக்கு போனாங்களே அவங்களா?
ஆமா அண்ணே, அவ அடிக்கடிக்கு எனக்கு லெட்டர் போடுவா.
அப்பா சாப்பிடுங்கப்பா.
எனக்கு மனசே சரியில்லைம்மா, சாப்பாடு வேண்டாம், தலை வலிக்குது, ஏதாவது மாத்திரை இருந்தா கொடுமா. சீதா, இந்த ஹேமாவுக்கு லெட்டர் எழுதுற வழி பாரு.
என்ன சீதா, நீ உங்க அண்ணனை புரிஞ்சுக்காம அங்கேயும் இங்கேயும் வீணா அலைஞ்சிட்டு இருக்க. நீ வேணா பாரு, திடீர்னு பணத்தோட ஒரு நாளைக்கு உங்க அண்ணன் வந்து நிக்கதான் போறாரு. இந்த வீட்டையும் மீட்கத்தான் போறாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ சாப்பிடு, நான் மாமாக்கு டேப்லெட் எடுத்துட்டு வரேன்.
நிறுத்துப்பா. சீதா, என்ன அப்படி பாக்குற?
திடீர்னு வந்து நிக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
ஏதோ இருக்கும் அங்கிள். இப்பதான் உனக்கு லெட்டர் எழுதி போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு வரேன். நீ என்னடானா நேர்ல வந்து நிக்கிற. எப்ப மெட்ராஸ்க்கு வந்த?
நாங்க 2 நாளைக்கு முன்னாடியே மெட்ராஸ்க்கு வந்தாச்சு.
நேத்து ராத்திரி தான் அப்பா கிட்ட உங்க ரெண்டு பேர் பத்தியும் பேசிட்டு இருந்தேன். ரொம்ப முக்கியமான விஷயம், அதான் லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணிட்டு வரேன். கும்பிடு போன தெய்வம் எதிரில் வந்து நிக்கிற மாதிரி நீங்களே வந்துட்டீங்க.
என்னம்மா முக்கியமான விஷயம்?
அது இங்க எப்படி அங்கிள் பேசுறது? வீட்டுக்கு வாங்க, உட்காந்து பேசலாம்.
இல்லம்மா, ஒரு முக்கியமான கெஸ்டை வீட்டுக்கு வர சொல்லிருக்கேன். அதான் அவசரமா போய்கிட்டு இருக்கோம். நீ இப்ப எங்க கூட வா, கெஸ்டை ரிசீவ் பண்ணிட்டு அப்புறமா போலாம்.
சரி. என்ன ஹேமா, லெட்டர் கூட போடாம திடீர்னு வந்துட்ட?
உனக்கு ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் லெட்டர் போட்டான்னு வந்துட்டேன்.
லக்னோல அந்த வேலை?
விட்டுட்டேன் சீதா. அங்க இருக்கிற சூழ்நிலை, அந்த சாப்பாடு எதுவுமே எங்களுக்கு ஒத்துக்கல. அதுவும் இல்லாம அப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால தான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்கேயே செட்டில் ஆனு இங்க வந்துட்டோம்.
ஆமாம்மா, நம்ம மெட்ராஸ் மாதிரி எதுவும் வராதுமா. இங்க இருக்கிற வசதி சௌகரியம் அங்க கிடையாது. ஆமா, ஒண்ணு கேட்க மறந்துட்டேன். உங்க அண்ணன் ராஜேந்திரன் எப்படி இருக்கான்? ஒழுங்கா வேலைக்கு போறானா?
என்னம்மா?
அண்ணனால மறுபடியும் நிறைய பிரச்சனை அங்கிள்.
திரும்பவும் வேலை செய்யற இடத்துல
அந்த வேலை எப்பயோ விட்டுட்டாரு.
என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், ஒரு நாள் திடீர்னு வேலையை ராஜினாமா பண்ணிட்டாரு. என்னன்னு அப்பா கேட்டதுக்கு எனக்கு இந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அண்ணாச்சிங்கிறவர்கிட்ட 1 லட்ச ரூபாய் கடன் வேற வாங்கிட்டாரு. அது பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிருச்சு. கடைசியில அவர்கிட்டயே எங்க வீட்டை 4 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு சிங்கப்பூர் போயிட்டாரு.
அட பாவி, வீட்டை எப்படிம்மா விற்க முடியும்? நீங்க எல்லாரும் கையெழுத்து போடணுமே.
கடனை தீக்கிறதுக்கு வீட்டை அடகு வச்சு பணம் வாங்குறேன், எனக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுங்கன்னு கேட்டாரு. நாங்களும் எல்லாரும் நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம். ஆனா இப்படி ஏமாத்துவாருன்னு நாங்க யாரும் நினைக்கல.
அவர் ஏன் சும்மா விட்டீங்க? அண்ணனாவது தம்பியாவது போலீஸ கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ள வேண்டியதானே?
இவ்வளவு மோசமான குணத்தோட ஒரு பையன் இருப்பானா? என்னாலேயே ஜீரணிக்க முடியலையே. பாவம், உங்க அப்பா எப்படியுமே இதெல்லாம் தாங்கிட்டாரு.
வேற வழி இல்லையே அங்கிள், தாங்கிதானே ஆகணும். அம்மா வாழ்ந்த வீடு எங்க கைவிட்டு போயிடுமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
வீடை வித்தாச்சுன்னு சொல்ற, இனிமே என்னமா பண்ண முடியும்?
அண்ணாச்சி கிட்ட பேசியிருக்கோம், ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காரு. அண்ணன் வாங்கின பணத்தை கொடுத்துட்டா வீட்டை திருப்பி கொடுத்துருவாரு.
4 லட்சம்னா சாதாரண விஷயமா?
அங்கிள், ஏற்கனவே வீட்டை பேங்க்ல வச்சு 50,000 ரூபாய் வாங்கி கொடுத்தீங்க. மறுபடியும் ஒரு 5 லட்ச ரூபாய் வாங்கி கொடுத்தீங்கன்னா வீட்டை திருப்பி வாங்கிடலாம்.
எப்படிமா? வீட்டோட மதிப்பு 10-12 லட்சம் இருந்தாக்கா ஒரு 5-6 லட்சம் லோன் கிடைக்கும். ஆனா உங்க வீட்டோட மதிப்பு 5 இல்ல 6 லட்சம் தான் இருக்கும். அதுக்கு 2 லட்சம் தான் லோன் தருவாங்க. ஆனா அது கிடைக்கிறதுக்கும் 4-5 மாசம் ஆகுமேமா.
அந்த வீடு கைவிட்டு போச்சுன்னா அது அப்பால தாங்கிக்க முடியாது அங்கிள்.
உங்க அப்பாவை எப்படியாவது சமாதானப்படுத்துமா. வீடு போனது போனதுதான், பேசாம அதை விட்டுட்டு எல்லாரும் எங்க வீட்டுல வந்து தங்கிடுங்க. என்னால இப்போதைக்கு இந்த உதவி தான் செய்ய முடியும்.
பரவாயில்ல அங்கிள், ரொம்ப thanks. நான் வரேன்.